அடேங்கப்பா, இவ்வளவு பணம் திடீரென எங்கிருந்து வந்தது? வசமாக சிக்கிய பிரபல நடிகர் சூர்யா, அமலாக்கத்துறை ரகசிய விசாரணை, தமிழ் திரையுலகில் பெரும் பரபரப்பு. அதாவது தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சூர்யா சுமார் எழுபது கோடி ரூபாய் செலவில் புதிய பங்களா ஒன்றை மும்பையில் வாங்கி தனது குடும்பத்தினருடன் தற்போது அங்கு செட்டிலாகி வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் சூர்யா தனக்கு சொந்தமாக ரூபாய் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் தனி விமானம் ஒன்றை வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இது பல முன்னணி செய்தி சேனல்களிலும் தலைப்பு செய்தியாக வெளியிடப்பட்டது. நடிகர் சூர்யா வாங்கியுள்ளதாக சொல்லப்படும் Dassault Falcon two thousand jet ஆறடி உயரம் எட்டடி அகலம் கொண்ட இந்த விமானத்தில் பத்து பேர் அமரும் அளவுக்கு இடவசதி உள்ளது. மேலும் இந்த விமானத்தில் அதிநவீன மற்றும் ஆடம்பர வசதிகளும் இருக்கின்றன. போர் விமானம் தயாரிப்பதில் பேர் போன டசால்ட் நிறுவனம் ரபேல் உள்ளிட்ட விமானங்களையும் தயாரித்து உள்ளது. எனவே போர் விமானங்களுக்கு இணையான உயர் தொழில்நுட்பம் இந்த விமானத்தில் இருப்பதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் சிறிய விமானமாக இருப்பதால் குறைவான ஓடுதளம்தான் தேவை. சவாலான ஓடுதளங்களிலும் தரையிறங்கி ஏற முடியும் என்பதையும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. தென்னிந்திய சினிமாவில் முக்கிய நட்சத்திரங்களாக இருக்கும் சிரஞ்சீவி, ராம் சரண், மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் உள்ளிட்ட சிலர் இது போன்ற தனி விமானங்களை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர்கள் பரம்பரை பணக்காரர்கள். மேலும் நடிகை நயன்தாராவும் தனி விமானம் வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகர் சூர்யா தனி விமானம் வாங்கியிருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மை என்ற போதிலும் நடிகர் சூர்யா இதுவரை இது குறித்து எந்தவித மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தனி விமானம் வாங்கியிருந்தால் அமலாக்கத்துறையின் பிடியில் சூர்யா சிக்குவார் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தனி விமானம் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தனி விமானம் வாங்குவதற்கு பெரிய வருமானத்தை கணக்கில் காட்ட வேண்டும். வியாபார வகை அவசியங்களை சொல்ல வேண்டும். பெரிய பெரிய விதிகளும் இதற்கு உண்டு. நடிகை நயன்தாரா தனி விமானம் வைத்து இருக்கும்போது நடிகர் சூர்யா தனி விமானம் வாங்குவது வைத்து இருப்பது பெரிய விஷயமே கிடையாது. மேலும் நடிகர் சூர்யாவின் மனைவி ஜோதிகாவும் தற்போது வரை சம்பாதித்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் அகரம் பவுண்டேஷன் மூலம் பல வெளிநாட்டு நிதிகள் குவிகிறது. நடிகர் சூர்யாவும் கோடிக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார். இந்த மாதிரியான காரணங்களால் சூர்யா தனி விமானம் வாங்கலாம் என்று வைத்து கொண்டாலும் தனி விமானத்தின் பராமரிப்பு என்பது மிக பெரிய காஸ்ட்லியான விஷயம். விமானம் நிறுத்துவதற்கு தரை வாடகை என்பது பல லட்சங்களில் கொடுக்க வேண்டும். மேலும் ஒரு தடவை இதில் பயணம் செய்தால் அதற்கும் பல லட்சங்களை செலவு செய்ய வேண்டும். பைலட் இருவர் அமர்த்தப்பட வேண்டும். அம்பானி, அதானி போன்ற வெளிநாட்டிற்கு அடிக்கடி வர்த்தகம் செய்ய பயணம் செய்யும் மிகப்பெரிய பிசினஸ்மேன்களுக்கு இது அவசியம். மேலும் தனி விமானம் என்பது அடிக்கடி பறந்து கொண்டே இருக்க வேண்டும், சும்மா நிறுத்தி வைக்க முடியாது. மேலும் அரசியல் தலைவர்கள் பிசினஸ்மேன்களின் தலையீடு இல்லாமல் விமானம் வாங்குவது என்பது சாத்தியம் கிடையாது. அப்படியே நடிகர் சூர்யா பெயரில் வாங்கியிருந்தாலும் விமானத்திற்கு முதலீடு செய்திருப்பது வேறு ஒருவராக இருக்கலாம் என்று செய்திகள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில்தான் மும்பையில் எழுபது கோடி மதிப்பில் நடிகர் சூர்யா தனி பங்களா வாங்கியிருந்தார். தற்போது நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் தனி விமானம் என மும்பைக்கு சென்ற பிறகு ஆடம்பர வாழ்வில் நடிகர் சூர்யா வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. விமானம் வாங்கியிருக்கிறார் என்ற தகவல் உண்மையோ இல்லை போலியானதோ தெரியவில்லை. ஆனால் தற்போது இந்த விஷயம் அமலாக்கத்துறையின் பார்வையில் சிக்கியுள்ளது. ஏற்கனவே மும்பையில் எழுபது கோடிக்கு வீடு வாங்கி இருக்கும் நிலையில் தற்போது நூற்றி இருபது கோடிக்கு தனி விமானம் வாங்கியிருக்கிறார் என்ற செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நடிகர் சூர்யா தற்போது மும்பையில் என்ன பிசினஸ் செய்கிறார், சூர்யாவுடன் தொடர்பில் இருக்கும் சினிமா பிரபலங்கள் முதல் அரசியல்வாதிகள் வரை அனைவரின் லிஸ்ட் எடுக்கப்பட்டு இருக்கிறது என்று தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் அகரம் பவுண்டேஷனில் நடைபெறும் பண பரிமாற்றங்களை கவனிக்க தொடங்கியுள்ளது அமலாக்கத்துறை. மேலும் சூர்யா நடிப்பில் வெளியாக இருக்கும் கங்குவா படத்திற்காகத்தான் விமானம் வாங்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டாலும் இந்த விஷயம் தற்போது நடிகர் சூர்யாவிற்கு கடும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.